தமிழகத்தில் நாம் எல்லோரும் இணைந்து அரசியல் கட்சிகள் தலைவர்கள் எல்லாம் இணைஞ்சு இதற்கான ஒரு சொல்யூஷன் ஏற்படுத்தணும். இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அவங்க ஒரு பிரச்சனையை வச்சிருக்கிறாங்க. அதை பற்றி நான் கருத்து சொல்ல விரும்பலைங்கன்னா அவங்க கட்சியினுடைய கொள்கை நிலைப்பாடு மக்கள் முன்னாடி வைக்கிறாங்க. நான் தனியாக ஒரு கட்சி கூட்டணியில் இருந்தாலும் நான் சொன்னால் அது தவறாக போயிருங்கன்னா, என்னை பொறுத்தவரை அந்த 1 லட்சம் ஏக்கர் ஆல்ரெடி எத்தனையோ ஜாம்பவான்கள் என்க்ரோச் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதில் வாடகையே வரல. முதல்ல அதை பிடுங்குவோம். ஆல்ரெடி இருக்கக்கூடிய நிலத்தில் இருக்கிறவங்க 1 ரூபா 2 ரூபா வாடகை கொடுக்குறாங்க, அதை முதல்ல வாங்குவோம். 99 ஆண்டுகள் வாடகை ஏற்றப்படாமல் பல இடமெல்லாம் இருக்கு, அதை வாங்குவோம். இதையெல்லாம் முதல்ல செய்ய வேண்டும். இதை பற்றி அதிகாரப்பூர்வமாக எங்களுடைய மாநில தலைவர் அவர்களும் ஹெச் ராஜா அண்ணா எல்லா வருஷமும் அவர் தான் மக்களை சந்திச்சு எங்களுடைய தேர்தல் வாக்குறுதியை முன்னாடி மக்கள் முன்னாடி வைக்கிறாங்க. அவர்கள் ஸ்பெசிஃபிக்காக கருத்து சொன்னால் சிறப்பாக இருக்கும். பட் என்னுடைய கருத்து, இருக்கக்கூடிய சொத்துக்களை முறையாக நிர்வாகம் செய்வதற்கு நாம் ஒரு படி எடுத்து வைக்க வேண்டும் என்று சொல்லுகின்றேன்.
சார், மக்கள் மனசுல என்ன இருக்குன்னு சொல்லி திமுகவோட சர்வே முடிவுகள் எப்படி பாக்குறீங்க சார்? சர்வே எடுத்துட்டு இருக்காங்க,
நான் சர்வே பார்க்கலண்ணே. அவர் சர்வே முடி வந்துருச்சானே?
முடிவு சர்வே எடுத்துட்டு இருக்காங்க
எதுக்குன்னே சர்வே பண்றாங்க? ஒரு 20 சீட்டு ஜெயிக்கிற கட்சி எதுக்கு சர்வே பண்ண போறாங்க? மக்கள் மனசுல கோபம் இருக்கு. மக்கள் மனசுல திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு இருக்கு. இதற்கு முன்பு திராவிட முன்னேற்ற கழகம் சந்தித்த படுதோல்வி நமக்கு தெரியும். ஒரே ஒருத்தர் ஜெயிச்சாங்க, யாரு ஜெயிச்சாங்கன்னு நமக்கு தெரியும். 2 பேர் ஜெயிச்சாங்க, அந்த 2 பேர் யாருன்னு நமக்கு தெரியும். அது போன்ற மோசமான தோல்வியை திராவிட முன்னேற்ற கழகம் இதற்கு முன்பு பார்த்திருக்கிறாங்க. அதை நோக்கி தான் தேர்தல் களம் போகுதோ தவிர மக்கள் மனசுல என்ன இருக்குன்னா, முதலமைச்சர் அவர்கள் வெளியே வந்து ஒரு கிராமத்துல 2 இரவு தங்கி கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட பேசினாவே அவருக்கு தெரியும். இந்த நேரத்தில் முதலமைச்சரை பற்றி நான் காட்டமாக பேச விரும்பல. மனும் ஆஸ்பத்திரியில் இருக்கிறாங்க, வேகமாக குணமடைந்து வரணும். அதனால என்னதான் அவங்க சர்வே எடுத்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தோல்வி உறுதி.
சார்.
சார், நடிகர் ரஜினிகாந்தோட பிரதர் என்ன சொல்லியிருக்காருன்னா, விஜய் வந்து அரசியல்ல வந்து ஜொலிப்பது வந்து கஷ்டம், அண்ணாமலை புத்திசாலி, அவர் வந்து அரசியல்ல மிக உயரத்துக்கு வருவார்னு சொல்லியிருக்காரு.
உற்பத்தி துறையில உற்பத்தி
இது எப்படி பாக்குறீங்க?
ஆனால் எனக்கு சூப்பர் ஸ்டாருடைய சகோதரர் கருப்ப சவப்பான் கூட தெரியாதுங்கன்னா என்னை அந்த வம்புல மாட்டி விட்டுறாதீங்க. அதனால் நிச்சயமாக அவருடைய கருத்து அது. நான் ஏற்பது ஏற்காத தவறாக போயிருங்கன்னா மிச்ச தலைவர்கள் இருக்கிறாங்க. விஜய் அவர்களை பொறுத்தவரை ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாங்க. கடுமையா பணி செய்ய வேண்டும் என்று நினைத்து களத்துக்கு வந்தா அவருடைய கையில் இருக்க வெற்றி தோல்வி எல்லாம். எந்த அரசியல் கட்சியும் அவருடைய உழைப்பை பொறுத்து தான் மக்கள் வாக்களிக்க போறாங்க. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் அகற்றப்பட வேண்டும். அதே நேரத்தில் நான் இன்னைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கிறேன். எங்களுடைய கூட்டணி ஜெயிக்க வேண்டும் என்று நாங்கள் உறுதியாக சொல்லுகின்றோம், நம்புகின்றோம். மற்றபடி ஒரு ஒரு கட்சியும் நாங்கள் யாரும் தரம் தாழ்ந்து அவங்க போயிடக்கூடாதுன்னு நான் சொல்லலைங்கன்னா, கடுமையாக உழைக்கட்டும், மக்கள் மன்றத்தில் மக்களுக்கு என்ன செய்வோம் அப்படிங்கிற வாக்குறுதியை வைக்கட்டும். நீங்கெல்லாம் முடிவு பண்ணுங்க.
சார், மலைவாழ் மக்களை பத்தி ஒன்று போட்டிருந்தீங்க சார் 2 நாளைக்கு முன்னாடி ஒரு போஸ்ட்.
அண்ணா எதை பார்த்தீங்கன்னா,
மலைவாழ் மக்களை பத்தி ஒன்று போட்டிருந்தீங்க சார், தொட்டி கட்டி தூக்கிட்டு வர்றாங்க.
ஆமாம் மலைவாழ் மக்கள், ஆமாங்கண்ணா.
ஆனா நீங்க ஒரு பகுதியை தான் பார்த்திருக்கீங்க. அவங்க உள்ளாட்சி எலெக்ஷன்ல அவங்களுக்கு ஓட்டு பதிவே இல்லைங்கிற விஷயமாவது உங்களுக்கு தெரியுமா சார்?
அண்ணா இங்கே பாருங்கண்ணா.
40 ஆண்டுகளாம இல்லை அவங்களுக்கு.
அண்ணே அண்ணே அண்ணே, ஒரு பத்திரிகை நண்பர்களுக்கு தெரியக்கூடிய செய்தி நிச்சயமாக எனக்கு தெரியாதுங்கண்ணா, நான் ஏற்றுக்கிறேன்.